ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடியோ வந்து வியாழக்கிழமை அன்றைக்கி எடுத்த வீடியோ. அதை தான் இன்றைக்கி நான் உங்களோட எடிட் பண்ணி ஷேர் பண்ணுறேன். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் சப்போர்ட் பண்ணுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுறீங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து உங்களோட ஆதரவை நம்ம சேனலுக்கு கொடுங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாமா?
ஆதவ ஸ்கூலுக்கு காலையிலேயே அனுப்பியாச்சு. மதியத்துக்கு மேலே தான் வீடியோ எடுக்கவே ஸ்டார்ட் பண்ணேன். ஏன்னா காலையில் வீடியோ எடுக்கவே முடியல. ஏன்னா அவசர அவசரமாக அவனை ஸ்கூல் கிளப்பி விட்டுட்டு இருக்கும்போது வீடியோ எடுக்கிறதும் டென்ஷன் ஆகுது. அதனால் மதியத்துலேருந்தே எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கேன். மதிய சாப்பாடுக்கு வந்து மட்டை அரிசி இருக்குல்ல, அதுதான் ஊற வச்சுருந்தேன். அதே வந்து சாப்பாடு செஞ்சிடலான்னு. ஏன்னா வெள்ளை அரிசி வந்து காலி ஆகிடுச்சு. ஹஸ்பண்டை வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். ஒரு சில பேர் கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தீங்க, புருனேல வந்து பொன்னி அரிசி கிடைக்கவே மாட்டேங்குது, கிடைச்சா நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏதாவது மார்க்கெட்டில் பார்த்தீங்கன்னா கிடைச்சா வந்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் சொன்ன உடனே தான் எனக்கே வந்து தெரியும். அப்புறம் என் ஹஸ்பண்ட்டை கேட்டேன், இந்த மாதிரி பொன்னி அரிசி கிடைக்க மாட்டேதாம்லப்பா அப்படின்னா. அப்போ அவங்களும் ஆமாம், மார்க்கெட்டில் பார்த்தே பொன்னி அரிசி பேக்கே இல்லை, அதனால தான் நானும் பாஸ்மதி அரிசி வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னார். என்னென்னு தெரியல, இங்கே சிங்கப்பூர்லேயுமே தட்டுப்பாடு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில யூடியூப் வீடியோஸில் வந்து பார்த்துருந்தேன். ரொம்ப நாள் வந்து அந்த மாதிரி இருக்காது, ஒரு கொஞ்ச நாள் வந்து இந்த மாதிரியான ஷார்ட்டேஜ் எல்லாம் ஆகும். அப்புறம் எப்பவும் போல் ரைஸ் வந்துடும். ஏன்னா நம்ம சவுத் இந்தியன் எல்லாருமே அரிசி இல்லாமல் வாழவே முடியாது. சோறு சாப்பிட்டா தான் எல்லாருக்குமே வந்து வயிறே ஃபில் ஆகும். சோறு சாப்பிட்டா தான் சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். ஏன்னா நம்ம அப்படியே வந்து பழகிட்டோம்ல.
அப்புறம் காலையில் சமைச்ச பாத்திரங்கள் கொஞ்சம் சிங்கில் கிடந்துச்சு. அதை விளக்கிட்டு அப்புறமா குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு விளக்கிட்டு இருந்தேன். என்ன குழம்பு வைக்கிறதுனே கன்ஃபியூஸாக இருந்ததுங்க அன்றைக்கி. ஹஸ்பண்ட் போகும்போதே சொல்லியிருந்தேன், சிக்கன் எதுக்கு வாங்கிட்டு வாங்க, சிக்கன் குழம்பு இல்லைன்னா கிரேவி அந்த மாதிரி வச்சுக்கலான்னு. ஆனால் அவர் வாங்கிட்டு வாரேன்னு சொல்லலை, வாங்கிட்டு வரமாட்டேன்னு சொல்லலை, சும்மா என்னமோ அதை கேட்டுட்டு அப்படியே போனார். சரி, ஒரு வேளை வாங்கிட்டு வந்துட்டாருன்னா அப்புறம் நம்ம வேறு குழம்பு வச்சோன்னா சிக்கன் வாங்கிட்டு வந்துட்டேன் அதை வை அப்படின்னு சொல்லிடுவார். அப்போ அந்த குழம்பு இருந்து போகும்ன்ட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணேன். சரி அவங்க வரையில் வாங்கிட்டு வராங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா கடைசியாக சிக்கன் வந்து வாங்கிட்டு வந்திருந்தார். அப்புறம் கொஞ்சம் பொருட்கள், வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். பால், அப்புறமா வந்து கருப்பட்டி, அரிசி இதெல்லாமே இல்லை, அதோட அதுவும் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. நிறைய பூண்டு, அப்புறம் கொஞ்சம் காய்கறி, காய்கறினா அந்த ப்ரக்கோலி, கார்ன் இந்த மாதிரி பசங்களுக்கு வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் முட்டை மெயினாக. ஸோ இதுதான் அடிக்கடி வீட்டில் வாங்குற மாதிரி இருக்கும். காய்கறி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு ஒரு ரெண்டு வாரமாக பக்கத்துலேயே வாங்கிக்கிறோம். அந்த செங்குராங் மார்க்கெட்டுக்கே போகிறதில்ல. அங்கே போனால் நல்ல வெரைட்டியாக காய்கறி வந்து கிடைக்கும். டைம் கிடைக்க மாட்டேங்குது, ஹஸ்பண்டுக்கும் ஒர்க் இருக்குது அப்படின்றனால.
தானே?
அதனால் இந்த ஃபஸ்ட் எம்போரியம்னு ஒரு கடை இருக்குது பண்டாரில். ஸோ அங்கே தான் வந்து இந்த கீரை காய்கறி எல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும்.
வை வை அம்மா எடுத்துக்கிட்டு வை.
அங்கே தான் வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கப்புறமா சிக்கன் ஒரு ஆஃப் கேஜி சிக்கன் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதை கட் பண்ணாமல் வாங்கிட்டு வந்துட்டாங்க. ஒரு சில கடைகளில் கட் பண்ணி கொடுப்பாங்க, இல்லைன்னா கட் பண்ணி இருக்கும். இவர் வந்து கட் பண்ணியும் வாங்க மாட்டார், கட் பண்ணி இருக்கிறதையும் வாங்க மாட்டார். நம்மளை தான் வந்து கட் பண்ண சொல்லுவார். மீனாக இருந்தாலும் சரி, இதுவாக இருந்தாலும் சரி. அதான் போட்டு ஏதாவது சொல்லிகிட்டு இருப்பேன், கட் பண்ணி இருக்கிறத வாங்கலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை இதுதான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வருவார். சிக்கனை வந்து கட் பண்ணிவிட்டு கொஞ்சம்
உப்பு மஞ்சள் பொடி போட்டு மிக்ஸ் பண்ணி வச்சுட்டேன். கழுவும் போது லைட்டாக மஞ்சத்தூள் போட்டு கழுவுனேன். அப்புறமா அதை வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டு மிக்ஸ் பண்ணியும் வச்சுட்டேன். அப்புறம் ரசம் வைக்கலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் புளி வந்து ஊற வச்சுருந்தேன். ரசம் வச்சு கொஞ்சம் சிக்கன் கிரேவி பண்ணுற மாதிரி நான் ட்ரை பண் ட்ரைபோர்டில் வந்து ஃபோனை மாட்டி வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். முகில் வந்து ட்ரைபோர்டை ஆட்டி ஆட்டி விட்டுக்கிட்டு இருந்தான். அது ஒரு டென்ஷன் ஆகிடுச்சு. டேய் சும்மா இருடா அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்ட இது பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறமா வந்து அவன் போயிட்டான். முகிலை தான் சீக்கிரமாக வந்து ஏதாவது ஸ்கூலில் கிண்டர் கார்டன் இந்த மாதிரி ப்ளே ஸ்கூல் அந்த மாதிரிலாம் சேர்த்து விடணும். ஏன்னா அவனுக்கும் இப்போ வந்து ஒரு நாலு வயசு பக்கம் ஆக போகுது. அவனாலே வீட்டில் இருக்க முடியல ஒரு ஒரு ஆளாக. அவங்க அண்ணா இருந்தான்னா ரெண்டு பேரும் சேர்ந்து விளாடுறாங்க. இல்லைன்னா மொபைல் தான் வைக்க சொல்கிறான், கார்ட்டூன் வைக்க சொல்கிறான். அதனால் நெக்ஸ்ட் மந்த்லேருந்து சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ ரசம் வைக்கிறதுக்கு வந்து புளி வந்து கரைச்சி எடுத்துக்கிட்டேன். அப்புறமா ரசத்துக்கு நம்ம வந்து அரைப்போம்ல, சீரகம், மிளகு, பூண்டு இதெல்லாமே போட்டு அரைச்சி, தக்காளி ஒரு தக்காளியும் போட்டு அரைச்சிட்டு அதை வந்து அப்படியே வந்து கலந்து வச்சுட்டேன். ரசத்துக்கு வந்து ரொம்ப அரைக்கக்கூடாது, லைட்டாக வந்து ஒரு சுற்று சுற்றுனா போதும். நான் வந்து ரொம்ப சுற்றிட்டேன்னு நினைக்கிறேன் இந்த டைம். அதனால் ஒரு மாதிரி பேஸ்ட்டு மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா அதுக்குள்ளேயே மஞ்சத்தூளும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு ஒரு தாளிப்பு கொடுத்துட்டோம்னா ரசம் வந்து ரெடி ஆகிடும். இப்போல்லாம் பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் டெய்லியுமே ரசம் இருக்குது. ஏன்னா ஆதவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருமல் நைட்டு தூங்கும்போதெல்லாம் லைட்டாக இருமுறான். ஸோ நைட்டு தூங்கும்போது ஒரு அரை டம்ளராவது நாங்கள் ரசம் வந்து கொடுத்துட்றோம். ஸோ டெய்லி வச்சோம்னா நைட்டு தூங்கையில் ரசம் வந்து கொடுக்கும்போது அந்த இருமல் வந்து கண்ட்ரோல் ஆகுது, சளி பிடிக்காமே இருக்குது. அதுக்கு ஈஸியாகவே வந்து சளி பிடிச்சிரும். முன்னாடி அந்த சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்கும்போதெல்லாம் அந்தளவுக்கு இல்லை. இந்த வீட்டுக்கு வந்ததுலேருந்து அவனுக்கு ரொம்பவே சளி. அதுவும் நான் ஊருக்கு போயிட்டேன்னா அந்த டைமில் என் வீட்டுக்காரர் என்ன பண்ணிட்டாரு, காலையில் அவனை எந்திரிச்சு ஆறரைக்கெலாம் அவன் எந்திரிச்சிருவான் ஸ்கூல் கிளம்புறதுக்கு. எந்திரிச்சோடனே ஆறரைக்கெலாம் பார்த்தீங்கன்னா காலையிலேயே டெய்லியும் வந்து தலை குளிக்க வச்சுருக்காரு. நான் இங்கே இருக்கும்போது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் தலை குளிக்க வைப்பேன். ஒரு நாள் மேலும் ஒரு நாள் தலையும். ஆனால் அவர் வந்து டெய்லி தலை குளிக்க வச்சுருக்காரு. அது என்கிட்ட சொல்லவும் இல்லை. நானும் அதை பற்றி கேட்கல, சரி பார்த்துக்கோன்னு தெரியல அவருக்கு. பார்த்தா அவனுக்கு வந்து அந்த ஒன் மந்த்து ஃபுல்லாக ஒரே சளி, இருமல். அந்த சளி பிடிச்சதோடையும் வந்து தலை குளிக்க வச்சுருக்காரு. ஏன் அப்படி பண்ணீங்கன்னு கேட்டால் சுடுதண்ணியில் தானே குளிக்க வச்சேன்னு. இருந்தாலும் அவனுக்கு வந்து அது ஒத்துக்கிறவே இல்லை. ஒரே சளி, இருமல், நைட்டு பூரா வாமிட்டு, ஃபீவர் இந்த மாதிரி அதிகமாக வந்திருக்கு. ஆனால் அவர் யோசிக்கவே இல்லை. ஹாஸ்பிட்டலும் கூட்டிகிட்டு போயிருக்காரு. ரெண்டு மூணு டைமு மருந்தும் கொடுத்து சரியாகவே இல்லை. அப்புறம் நான் ஒரு மாதம் கழித்து ஊருக்கு வந்தோடனே அவனை பார்த்தா எனக்கு பார்க்கவே ரொம்ப கஷ்டமாயிருச்சு. நான் இருக்கும்போது அந்த மாதிரி இல்லவே இல்லை. அவருக்கு தெரியலை குளிக்க வைக்கிறனால அந்த மாதிரியா அப்படின்ற மாதிரி. ஏன்னா காலையில் எழுந்திரிச்சோடனே நம்மளோட உடம்பு வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்கும். நைட்டு தூங்கிட்டு உடனே போய் நம்ம தண்ணியில் குளிக்கும்போது அது சில பேருக்கு வந்து என்ன சொல்கிறது, ஏற்றுக்கிறாது. அதுவும் குழந்தைங்களுக்குன்ற போது அதை ஏற்றுக்கல. அவனுக்கு அவனுக்கு செட் ஆகலை. மொன முகில குளிக்க வைப்பா, அவனுக்கு ஒன்றும் செய்யலை. பட் ஆதவுக்கு வந்து செட் ஆகவே இல்லை. அப்புறம் தான் நான் சொன்னேன், மருந்து கொடுத்தும் சரியாகலை, அதுக்கப்புறம் வந்து ஹாஸ்பிட்டல் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயும் சரியாகலை, அதுக்கப்புறம் வீட்டு வைத்தியம் பார்த்தும் சரியாகலை. அப்போ ஏதோ ஒன்று ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் யோசித்த போது தான் காலையில் நம்ம டெய்லி வந்து தலை குளிக்க வைக்க வைக்கக்கூடாது, அதை நிறுத்தி பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதை நிப்பாட்டினோடனே தாங்க சரியாயிருக்கு. அப்புறம் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா காலையில் கொஞ்சம் சுக்குமல்லி காஃபி ஒரு அரை கிளாஸ் கொடுப்போம். அப்புறம் நைட்டுக்கு வந்து ரசம் இது வந்து கொடுப்போம். அது வந்து நல்லாவே க்யூர் பண்ணுச்சு. மருந்தே எவ்வளோ நாள் கொடுக்க முடியும் கண்டினியூஸாக ரெண்டு மூணு மாதத்துக்கு. இப்போ ரசம் வந்து தாளிச்சிட்டு வந்து எடுத்துட்டேன். இப்போ கிரேவி பண்ணுறதுக்கு சும் ரொம்ப சிம்பிளாக தான் நம்ம வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே பண்ணிடலாம் இந்த கிரேவி. எப்பவும் போல் எண்ணெய் ஊற்றி பட்டை கிராம்பெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு வெங்காயம் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம், அப்புறம் ஒரு தக்காளி தான் சேர்த்தேன். நிறைய தக்காளி போட்டால் ஒரு புளிப்பு சுவையாக இருக்கிற மாதிரி இருக்குது சிக்கன். அதனால் ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளி சேர்த்துட்டு இஞ்சி பூண்டு, அந்த இஞ்சி பூண்டு அரைக்கும் போதே ஒரு ஆஃப் தக்காளி, கொஞ்சம் அந்த நறுக்கி வச்சுருக்க வெங்காயம் ஆஃப் இல்லை ஒரு ரெண்டு பீஸ் தக்காளி ஒரு நறுக்கி வச்சுருக்கல கொஞ்சம் போட்டு அரைச்சா நல்லாயிருக்கும். அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மசாலா நம்ம சிக்கன் கிரேவிக்கு என்னென்ன மசாலாலாம் போடுவோமோ அதெல்லாம் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து சிக்கனு, அதுக்கப்புறம் நாங்கள் உருளைக்கிழங்கு போட்டால் நல்லாயிருக்கும் சிக்கன் கிரேவியில். ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு வந்து நறுக்கி போட்டிருக்கேன். அப்புறமா சிக்கனையும் போட்டுட்டு தண்ணி வந்து எதையுமே வந்து எக்ஸ்ட்ரா சேர்க்கக்கூடாது. அந்த சிக்கன்லேயே தண்ணி இருக்கும், அதுவே போதும் கிரேவியாக பண்ணுறதுனா. குழம்பா வேணும்னா நம்ம வந்து தண்ணி வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாமுங்க. சமைக்கவே தெரியாதவங்க கூட ஈஸியாக வந்து சமைச்சிடலாம். தேங்காய் வேணும்னா அதுக்கப்புறம் ஃபைனலாக இறக்கும் போது அரைச்சி ஊற்றினாலும் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுட்டு அதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வேக வச்சுருவோம். ரெண்டாயிரத்தி இருபது பார்த்திங்கன்னா வந்து எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ஒரு மோசமான வருஷம்னே சொல்லலாம். ஏன்னா அந்த டைம் வந்து கொரோனா வந்தது பார்த்திங்களா. அது மட்டும் இல்லாமல் எங்கள் குடும்பத்துக்கு அது ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு வருஷமாகவே மாறிடுச்சு. ஏன்னா அந்த வருஷத்தை வந்து மறக்கவே முடியாது. ஏன்னா அந்தளவுக்கு என்ன சொல்கிறது, கஷ்டம் மேலே கஷ்டமாக வந்து எங்கள் வீட்டில் வந்து வந்துச்சு. அந்த கொரோனா டைமில் தான், அதுவும் அந்த இந்த லாக்டவுன் டைமில் எப்படின்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் இருந்தாங்க. அவங்களுக்கு வந்து அந்த கர்ப்பப்பையில் கொஞ்சம் வந்து பிரச்சனை இருந்தது. ஸோ அதை வந்து ஹாஸ்பிட்டலில் பார்த்துட்டே தான் இருந்தோம். சரியாயிரும் சரியாயிரும் அப்படின்னு தான் வந்து பார்த்தோம். பார்த்தா அது வந்து சரியாகிற மாதிரியே இல்லை. ஒரு கட்டத்தில் வந்து என்ன பண்ணிட்டாங்க எங்கள் அம்மா, சரி இதை ஆப்ரேஷன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு எங்கள் ஊர்க்காரவங்க தான் ஒரு டாக்டர், அவங்கக்கிட்ட போய் ஆப்ரேஷன் வந்து பண்ண போனாங்க. பார்த்தா அந்த டாக்டர் என்ன பண்ணிட்டாங்க, அந்த ஆப்ரேஷன் வந்து ஒழுங்காகவே பண்ணலை எங்கள் அம்மாவுக்கு. ஏதோ ஒரு ப்ராப்ளம் ஆகிடுச்சு பண்ணும்போது. அதை வந்து அவங்க எங்ககிட்டயும் சொல்லவும் இல்லை, அப்படியே வந்து மறைச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் திரும்ப பார்த்தா எங்கள் அம்மாவுக்கு இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அந்த கர்ப்பப்பை எடுத்ததில் அப்போ.
இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ஸ்பெஷலிஸ்ட் வந்து எங்கள் ஊரில் கிடையாது அந்த டாக்டரு. ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணோன்றதுனே தெரியலை. ரொம்ப வந்து அந்த டைமில் எங்கள் அப்பாவாலையும் அங்கேருந்து வர முடியல வெளிநாட்டிலேருந்து. ஏன்னா அந்த டைம் ஃப்ளைட் எல்லாத்தையுமே இது பண்ணிட்டாங்கல்ல. அந்த டைமில் எங்கள் அக்காவுக்கு வேறு குழந்த பிறந்திருந்தது. எங்கள் அக்கா வந்து இதாக இருந்தாங்க, ப்ரெக்னெண்ட்டாக இருந்து எட்டு மாதத்துலேயே எங்கள் அக்காவுக்கு குழந்த பிறந்து அவள் ரொம்ப கஷ்டப்பட்டா. எங்கள் அக்காவையும் போய் பார்க்க முடியல, யாராலையுமே போகவும் முடியல. அப்போ அந்த டைமில் நானும் வந்து முகில் வந் வயிற்றுல இருந்தேன், ப்ரெக்னெண்ட்டாக இருந்தேன். ஸோ அந்த டைம் ரொம்ப படாத பாடுபட்டோம். எங்கள் அம்மாவை எப்படி காப்பாற்ற முடியுமா அப்படின்ற நிலைமைக்கு வந்து ரொம்பவே வந்து கஷ்டப்பட்டோம். ஆனால் மனசு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப உடஞ்சிட்டேன் நான்லாம். ஏன்னா அந்தளவுக்கு கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம். ஏன்னா இந்த பக்கம் அம்மா வந்து உடம்பு சரியில்லாமல் ரொம்ப முடியாமல் கிடக்காங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஏன்னா எங்கள் அம்மாக்கான அந்த பிரச்சனையை சரி பண்ணுறதுக்கு எங்கள் ஊர் ராம்நாட்டில் வந்து அது வந்து பண்ண முடியாது. அந்த டாக்டர்கிட்ட கேட்டால் அவங்க வந்து எங்கள் மேலே பழிய போடுறாங்க, நீங்கள் என்னமோ பண்ணிட்டீங்க, நான் நல்லா தான் பண்ணேன்னு சொல்லிட்டு ப்ராப்பராக ரிப்போர்ட் கொடுக்கல. இப்போ மாதிரி அப்போ வந்து நான் யூடியூப் சேனல் வச்சுருந்தேன்னா கண்டிப்பாக அவங்கள பற்றி பேசி வீடியோவே போட்டிருப்பேன். அந்த டைமில் அந்தளவுக்கு என்ன சொல்கிறது, எங்கள் வெளியில் அதை கொண்டு போய் சொல்லவும் முடியலை, சேனலில் அந்த மாதிரியான ஒரு இதுவும் இல்லை. அதுக்கப்புறமா வந்து எங்கள் அக்காவுக்கும் அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா எட்டு மாதத்துல குழந்த பிறந்து அவள் ரொம்பவே கஷ்டப்பட்டா. அதுக்கப்புறம் எனக்கு டெலிவரி ஆகி பார்க்க முடியலை. அதுக்கப்புறம் எங்கள் அம்மாவை என்ன பண்ணேன்னு தெரில தெரியாமல் என் ஃப்ரெண்டோட அப்பாட்ட ஃபோன் பண்ணி சொன்னேன். அவங்க வந்து திருவாரூரில் இருக்காங்க. இப்போ அவங்க வந்து ரொம்ப வருத்தப்பட்டு அப்புறம் அவங்களுக்கு தெரிஞ்சவங்க கிட்ட சென்னையில் வந்து சொல்லி, சென்னையிலேருந்து அப்புறம் எங்கே காண்டாக்ட் பண்ணி அப்புறம் எங்கள் அம்மாவுக்கு என்ன பிரச்சனைன்றதை சொல்லி அப்புறம் டாக்டர்கிட்ட பேசி அப்புறம் சென்னையில் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை அதுக்கான ஸ்பெஷலிஸ்ட்டாக அந்த டாக்டர்கிட்ட பேசி அப்புறம் எங்கள் அம்மா மட்டும் போனாங்க ஒரு ஆளாக, கூட யாருமே போக முடியல. ஏன்னா எனக்கும் குழந்த பிறந்திருக்கு, எங்கள் அக்காவுக்கும் குழந்த பிறந்துட்டுருக்கா. எங்கள் அம்மா மட்டும் போய் அப்புறம் ஆள் வச்சு எங்கள் அம்மா இன்னொரு ஆப்ரேஷன் பண்ணி அவங்க மீண்டு வந்ததே பெரிய ஒரு என்ன சொல்கிறது, அந்த வருஷமே வந்து ஒரு மோசமான ஒரு வருஷமாக இருந்தது. பட்டு ஏதோ ஒரு நம்பிக்கை இருந்தது, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் அதுலேருந்து மீண்டு வந்துடுவோன்னு சொல்லிட்டு. அந்த வருஷத்தில் அழுகாத நாளே கிடையாதுன்னு சொல்லுவேன் நான். அந்தளவுக்கு ஒரு டிப்ரெஷனில் இருந்தேன்.
நம்ம வாழ்க்கையில் எவ்வளோ தான் கஷ்டம் வந்தாலுமே நம்மளோட
பட் அந்த டைமில் பார்த்திங்கன்னா. இந்த தன்னம்பிக்கை அப்படின்றத மட்டும் எப்போவுமே விட்டுறக்கூடாதுங்க. நம்ம மனசை மட்டும் விட்டுறவே கூடாது. அப்படி விடாமல் நாங்கள் போராடினோம். நான், எங்கள் அக்கா, எங்கள் அண்ணன், எங்கள் அப்பா எல்லாருமே எங்கள் அம்மாவை காப்பாற்றணும்னு சொல்லிட்டு அந்த தன்னம்பிக்கையோட போராட்டம் தான் எங்கள் அம்மாவை எப்படியோ காப்பாற்றி பணம் செலவானாலுமே இப்போ வந்து நாங்கள் கொண்டு வந்துட்டோம். ஸோ லைஃப்பில் எவ்வளோ கஷ்டம் வந்தாலுமே கலங்காமல் நம்ம போராடணுங்க.